Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டையும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு 5 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கலாம். வேக வச்ச 4 உருளைக்கிழங்கை இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்து ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக மேஷ் ஆனதும் 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து, 1/4 டீஸ்பூன் வறுத்த சீரக பொடியை சேர்த்து, 1/2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாவும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் உருளைக்கிழங்குல நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வேக வச்ச முட்டையை ஒரு நைஃபை வச்சு நாலாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 3 டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து, ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணியை சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி உள்ளங்கை வச்சு தட்டிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச முட்டை ஒரு பீஸை வச்சு எல்லா பகுதியிலும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதும் சிலிண்டர் ஷேப்பு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டஃப் பண்ண உருளைக்கிழங்கு முட்டையை மைதா மாவில் டிப் பண்ணி பிரெட் கிராம்ஸில் இந்த மாதிரி புரட்டி எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் ஈவனாக பரவுற மாதிரி புரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை முட்டையில் டிப் பண்ணி எண்ணெயில் ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். நாங்கள் முட்டையில் டிப் பண்ணது ஸ்கிப் ஆயிடுச்சுங்க. ஸ்நாக்ஸை பொரிக்கும் போது நீங்கள் முட்டையில் டிப் பண்ணி பொரிச்சிக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம ஸ்நாக்ஸ் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பசங்க வீட்டில் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஒரே மாதிரி பஜ்ஜி போண்டான்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது முட்டை உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யறதுனால பசங்களுக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.